வணக்கம் நேர்களே மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக சந்தோஷம் இன்றைய தொகுப்பிலும் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அட்சினா அவர்கள் தொடர்பாகவும் அவருடைய செயற்பாடுகள் தொடர்பாகவும் அவருக்கு மக்கள் மத்தியிலே எவ்வாறான செல்வாக்கு இருக்கிறது மக்கள் அவரை எப்படி பார்க்கிறார்கள் என்கின்ற விதமாகத்தான் இந்த தொகுப்பிலே மிக தெளிவாக ஆராய இருக்கிறோம் முன்னாள் போராளி ஒருவர் தனக்கு அரச அதிகாரிகளால் இழைக்கப்பட்ட அநீதி தொடர்பாகவும் தன்னுடைய தொழிலுக்கு ஏற்படுத்தப்படுகின்ற அல்லது ஏற்பட்டு வருகின்ற அநீதி தொடர்பாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா அவர்களை நேரடியாக சந்தித்து தன்னுடைய குறை நிறைகளை கூறியதை அவதானிக்கக்கூடியதாக இருந்ததை தம்பீர பேர் வந்து சசிகுமார்னு ரசிகர் ஓகே நீங்கள் இருக்கிற இளவங்கட்டியிலிருந்து எனக்கு நேற்று ஒரு கோல் ஒன்று வந்தது என்னென்னா இந்த கடலட்ட பண்ண சம்மந்தமாக ஃபமிஷன் கொடுக்குறதுக்கு அது சம்பந்தமான அந்த போன் ரெக்கார்டிங்ஸும் போடுறேன் இந்த இவர் வந்து ஒரு முன்னாள் போராளி எனக்கு முன்னாள் போராளி கிட்டத்தட்ட அந்த நகைகள் எல்லாத்தையும் மடை வச்சு தான் எவ்வளவு காலமா இந்த பிரச்சனை ஒன்றரை வருஷமா தெரியுது ஒன்றரை வருஷமா இது சம்பந்தமா அந்த பெர்மிஷன் எடுக்கிறதுக்காக எல்லாரும் போய் கொண்டு வந்திருந்தவர் நீங்களே சொல்லுங்க என்னடா எனக்கு வந்து நீதிமன்றத்துறையாலும் ால எல்லும் அனுமதி தந்தாச்சு அட்டை பண்ணி எடுக்கிறதுக்கான அனுமதி வந்து எனக்கு தந்தாச்சு வந்து கொண்டு அந்த லெட்டர் கொண்ட நெக்டால நெக்டா உடனே எங்களுக்கு நாங்க ஒரு ஒரு மாசத்துக்குள்ள பன்னாயிரம் பேர் முடிக்கக்கூடிய மாதிரி இருக்கும் நெக்டா வந்து எங்களுக்கு கண்ட நிதியம் தந்த உடனே கொண்டு போய் நாங்க பண்ணி சொல்லி சொன்னா போல எங்களை காணி உறுதியை கொண்டு எட்டு லட்சம் ரூபாய்க்கு நாங்க அடைய வச்சு மாசம் நாப்பத்தி ரெண்டு ஆயிரம் ரெண்டு ரெண்டாயிரம் நாங்க கட்டிக்க நாற்பத்தி ரெண்டாயிரம் கட்டிக்கன்று கேட்க ஆறு ஏழு மாசத்துக்கு மேல கட்டிட்டோம் இவர் இந்த இழுத்தடிப்பு வேலை ஒன்று தான் எங்களுக்கு நாங்க திரும்பவும் போய் ஏடி டயம் போய் நாங்க கதை கேட்க வந்து அவர்கள் சொல்லி நம்ம சொல்லி சொல்லிச்சோம்னா இவரால் வந்து எங்களுக்கு வேலை செய்யலாமா கிடக்கு நாங்க எல்லா பிரச்சனையும் கிளியர் பண்ணி புனக்குகள் எல்லாம் முடிஞ்சிட்டேன்னு சொல்லி நாங்க லெட்டர் கொடுத்தும் அவர் பதினாலு நாள் கடந்து முப்பது நாள் கடந்து முடிஞ்ச பிறகு இவரு எங்களுக்கு அந்த பதில் தரே எங்களுக்கு இதுக்கான பதில் தரையில் உடனடியாக வந்து இவருக்கு நீங்க சட்ட நோடிக்கை எடுக்கிறாடுங்க இவர் இவரால எங்களுக்கு வேலை செய்யலாம் கிடக்கட்டே டிஎஸ்னு சொல்றாங்க நீரியல் வளத்துறை சொல்றாங்க பிரச்சனைகளுக்கு பிரச்சினைகளுக்கு எழுத்தடிப்பு காரணங்களால நான் நாலு அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு மேல காசு நான் இழந்துட்டேன் எனக்கு இல்லாத மோட்டார் பேக்கு எடுத்திருந்தாங்க அம்மாக்கள் டிசில கட்டி எடுத்து அந்த மோட்டார் பேக் கொண்டு அடைவி வைத்து தான் இவர்கிட்ட போய் இந்த போயிட்டு வந்த போக்குவரத்து செலவு மாத்திரம் தொண்ணூத்தி நாலரை காசு முடிஞ்சது அங்க போய் நாங்க அந்த சவர் இப்படி எனக்கு நெக்டால போய் நாங்க போய் அவர்கிட்ட கேட்டாங்க நெக்ஸ்டா அடிக்கிட்ட போய் கேட்டாங்க எனக்கு இப்படி கடந்தம் என்ன மாதிரி தரீங்களான்னு சொல்லி கேட்க சொல்றேன் உனக்கு கடுகு தராண்டா உனக்கு அங்கே பிரச்சனை இருக்குது பிரச்சனை முடியாமல் நாங்கள் உனக்கு நான் நாங்கள் நீரியல் வளத்துறையும் ஏடியும் வந்து எல்லாம் கிளியை பண்ணி உங்களுக்கு லெட்டர் தந்துட்டு இருக்கிறாங்க பணக்கை முடிச்சுட்டாண்டு பிறகு என்ன சார் பிரச்சனை முடியலைன்னு சொல்லி கேட்க நீ இங்கே சத்தம் போடக்கூடாது இங்கே சத்தம் கொடுக்காச்சுன்னா உனக்கு கொண்டு பொலிஸை கொடுக்க வேண்டோன்னா நாங்கள் உடனே வெளியில் விட்டுட்டு போகறது புலசில் போனதுக்காக கவர்மெண்ட் ஜாப் தான் போலீஸ் கேட்கும் அப்போ அப்படியான பிரச்சனை கேட்க நாங்கள் விட்டுட்டு விட்டுட்டு வந்தது அங்கே போனோன்னு வந்து எங்களை வந்து ஒரு கணக்கில் எடுக்கிற காலையில் போனோம்னு சொல்லி சொன்னால் இன்னேற நாலு மணி இருந்து தூங்கணும் அதுக்கு நீதியர்ல் வளத்துறை திணைக்களம் மற்றும் கடற்றொழில் அமைச்சு இருந்தும் தனக்கு எந்தவிதமான தீர்வு திட்டங்களும் தரவில்லை ஏன் இந்த அமைச்சும் இந்த அரச திணைக்களமும் இப்படியான ஒருத்தரை புறக்கணிக்கின்றா அல்லது ஒருத்தரை பழிவாங்குகின்ற விதத்திலே செயற்படுகின்றதா என்கின்ற கேள்வி அந்த முன்னாள் போராளியினுடைய கருத்தில் இருந்து அறியக்கூடியதாக இருக்கிறது இந்த விடயம் தொடர்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் அவருக்கான சில ஏற்பாடுகளை செய்து கொடுத்திருந்ததையும் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது தர்சனண்டவர் வந்து சொல்கிறார் அவர் வந்து ஆஃபீஸில் பேசுற ஒரு அரசாங்கத்தி ஒருத்தார் அவர் சொல்கிறார் நீங்கள் கடந்த வந்திருக்கு வாங்கன்னு சொல்லி கூப்பிடு அப்படி நாலு தடவை போய் வந்தோம் அவருக்கா போய் வர ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறுபா முடியும் எங்களுக்கு இப்படி நான் போய் வந்து தொண்ணூற்றி நாலாயிரம் காசு கிட்டே இப்போ போக்குவரத்து காசு மாத்திரே சிலவணிஞ்சிருக்கு எந்த மோட்டர் பைக்கிள் லிஸ்ட் கட்டல அடைபட்ச காசு கட்டில காணிபூர்த்தி காசு கட்டில இனிமேல் இனி என்னால் ஏலாது இனி தற்கொலை செய்தால் தான் என் தற்கொலை செய்யணும் என்ற முடிவுடன் நான் இருந்தேன் நான் இனி என்னால் இயலாது அந்தளவுக்கு கடங்கரால என்னால் இருக்கலா ஊருக்கு நிற்கலா ஊருக்குள்ளே போகலாம் சுற்றி பிற கடங்காரர் இவற்றோரு இழுத்தடிப்பு வேலை இந்த நிருபராஜ் நெக்டாலில் வேறு செய்யற நிருபராஜ் அதிகாரி அவற்றோரு இழுத்தடிப்பு வேலை காரணமாக தான் நான் இவ்வளோ நஷ்டப்பட்டு இவ்வளோ காலமாக எழுந்து நடந்தேன் என்னோட தந்த லெட்டர் என்மர் பொடியுக்கு வந்தேன் நீர் எழுத்துறாள் இன்னும் ஒரு தந்த ஒரே நாளில் தந்த லெட்டர் அவர் அட்டை பண்ணி அடிச்சு அட்டை போட்டு அட்டை எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கு இவ்வளோ காலமான அலஞ்சண்டே திரு நாங்கள் அவர்கிட்ட போகணுன்னு பொலிஸை தான் சார் ரொம்ப கொண்ட பொலிஸோட பண்ணுவோம் பண்ண தர மாட்டோம் பண்ண கேன்சல் பண்ணுவான் அப்ப இதை வந்து நான் திரும்பவும் வந்து ஆளுநர்கிட்ட போய் சொன்னேன் வடமான ஆளுநர்கிட்ட போய் பிரச்சனையை முறையிட ஆளுநர் உடனே கால் பண்ணி அவரை கேட்க இப்போ ஆளுநர் பேசி சொன்னவர் உடனடியாக அவருக்கு எந்த அனுமதியும் கொடுத்துக்கோ பத்து நிமிஷத்துக்குள்ளே கடிதம் பெக்ஸ் பண்ணுவோம்னு சொல்லி ஆளுநர் சொன்னவர் ஓன் சார் நான் இப்போ அனுப்புகிறேன்னு சொன்னவர் ஆளுநர் சொல்லியும் அவர் இதுதான் அப்புறம் நாலாவது தடவை நான் ஆளுநர் எடுப்போம் ஆளுநர் சொன்னவர் இவர் இவர் ஒரு சொல்லும் கேட்கிறேன் நான் அனுப்பினேன் சொல்லி மினிஸ்ட்ரியை போய் சந்திச்சு மினிஸ்ட்ரிட்ட உங்களோட டாக்குமெண்ட்ஸ் கொடுத்து பிரச்சனையை சொல்லுங்க முடிப்பாங்க கடத்தொழிலாளர் மினிஸ்ட்ரி அந்த அங்க போய் அந்த மினிஸ்ட்ரி ஆஃபீஸில் போய் என்னோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் கொடுத்து கூட டாக்குமெண்ட்ஸையும் அவகிட்ட கொடுத்தோம் பதினஞ்சு நாளும் தாண்டிட்டு அவையிட்டே எந்த வருமான நல்ல ஒரு பதிவுல எனக்கு எதுவும் கிடைக்கிறது புய நான் அழைஞ்சுக்கண்டு கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டுக்கிண்டு சொந்த ஊர்ல ஊரில் போய் போயிட்டு சொந்த ஊரில் நின்மையை ஒரு நின்று ஒரு நேரம் சாப்பாடு சாப்பிட்ல கடங்காரனாகி போட்டிட்டு இருக்கு எல்லாத்துக்கும் காரணம் இந்த நிரூபராஜ் நிரூபராஜன் தரிசனம் சொல்லி இந்த ரெண்டு அரசாங்க அதிகாரிகளும் வந்து இழுத்தடிப்பு வேலை செய்யறதால தான் நான் இவ்வளவு பாதிக்கப்பட்டு தமிழ் தேசிய பரப்பிலே அல்லது யாழ் மாவட்டத்திலே பல தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தும் எவரும் எடுத்திராத ஒரு நடவடிக்கையை நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா அவர்கள் எடுத்ததை அவதானிக்க கூடியதாக இருக்கிறது ஏனென்றால் கீழ் மக்களுடைய அந்த பிரச்சனையை நேரடியாக அல்லது அவர்களிடம் போய் கேட்டு அறிந்து களத்தில் நின்றவாறே உரிய அதிகாரிகளை தொடர்பு கொண்டு அவர்களுக்குரிய தீர்வை பெற்றுக் கொடுத்ததையும் அவதானிக்க கூடியதாக இருந்தது நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா அவர்கள் மக்கள் மத்தியிலே மக்கள் நலன் சார்ந்து செயற்படுவது இன்று மக்களுக்கு புலப்பட்டிருக்கிறது அதே நேரத்திலே பல அரச அதிகாரிகளுக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா அவர்களுடைய சேவை புரிந்திருக்கிறது என்றும் எடுத்துக்கொள்ளலாம் இந்த அரசாங்கம் இப்ப வந்து சொல்லி இந்த மக்களுக்கு நெருக்கடிப்பாக வேலை செய்வதாக கடிதம் கொடுத்த கடந்த கடிதத்துக்கு பதினாறு நாளுக்குள்ள பதில் கொடுக்கணும் நாற்பத்தி எட்டு மத்திய அதுக்கு இல்லை நாங்கள் இந்த பாரபட்சம் அனுப்பி நாங்கள் சட்ட நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லி சொன்ன மாதிரி இந்த இந்த அதிகாரி ரெண்டு பேருக்கும் இந்த அரசாங்கம் சரியான முறையில் சட்ட நடவடிக்கை எடுத்து நான் எவரால் நான் இழந்த என்ற நஷ்டம் பணத்தை அமல் தந்து இந்த அட்டைப்பண்ணைக்கான அனுமதியும் எனக்கு கட்டாயம் எடுத்துறோம் நாங்கள் கேட்டுக்கிறேன் அதுக்கு பிறகு நான் உங்களுக்கு முன்னால எல்லாரோடையும் ஃபோன் பண்ணி காய்ச்சினேன் ஃபர்ஸ்ட்டாக வச்சது யாரோட இருந்தாலும் அந்த ரெக்கார்டிங் இதில் போடுறேன் அதையும் கோவிக்க மாட்டோம்னு நினைக்கிறேன் அவன் இந்த சம்பந்தமான நியாயம் சந்தை திருக்கணும் உங்களோட காய்ச்சு நான் அதுக்கு பிறகு நித்தா நிருபராஜ் அவரோடையும் காய்க்கிறேன் அதுக்கு பிறகு ஏடி சிவகுமார் பிஷரி டிபார்ட்மெண்ட் அவரோட காய்ச்சினான் அது பிறகு டிஎஸ் வேலுமணியோடய காக்கிறேன் இப்போ இந்த விஷயத்தை நான் டீடைடா போடுறேன் இப்போ கடைசியா அந்த கடைசியா கொடுக்க வேண்டிய கடிதம் வந்து நேற்று போயிருக்கேன்னு சொல்லி கண்டிக்கிழமை போயிருக்கேன் சொல்லினேன் இப்ப நீங்க டிஎஸ் ஆஃபீஸுக்கு போனா உங்களுடைய கிடைக்கும் ஒரு நாள் நல்லா வேலை முடிஞ்சது நீங்க எனக்கு என்ன டைம் இந்த நம்பருக்கு என்ன டைம் கால் பண்ணலாம் கால் பண்ணி அதை அப்படி தர்றதுக்கு விழுத்து அடிக்கணும்னா நீங்க என்ன சொல்லுங்க சார் என்ன படிச்சுல உலக என்ன இந்த அரசாங்கம் தரிசனம் நான் லட்ச கணக்கில் வட்டி எட்டு லட்சம் எடை வச்சு மூன்று லட்சம் ரூபாய் வட்டிக்கு எடுத்த காசுலேயே அந்த வட்டியை எடுத்துருக்கேன் நிறைய விவரம் வந்து நான் இந்த பாதிக்கப்பட்டு போயிருக்கேன் அப்ப எனக்கு நான் இவரால ஏற்பட்ட இந்த நஷ்டம் எனக்கு முன்னிட்டு வந்து எனக்கு சரியான சட்ட நடவடிக்கை எடுத்து வரைக்கும் தந்தேன் சட்ட நடவடிக்கை இந்த அரசாங்கம் புது அரசாங்கம் வந்தவொன்ன வந்து எப்படி எப்படி கழிந்துடலங்கு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள்ல சட்ட நடவடிக்கை எடுக்கணும் அதே மாதிரியே ரெண்டு இருக்கும் இந்த அரசாங்கம் சட்ட நடவடிக்கை சரியான முறையில் சட்ட நடவடிக்கை எடுத்து எந்த நஷ்டம் பண்ணி தந்து எனக்கான நீதி என்ன பெற்று தரணும் கட்டாயம் கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேல ஒரு வருஷம் நாலு மாசம் ஒரு மாதம் இந்த கடித கடிதங்கள் எல்லாம் போடுற நிதியில ஜனவரி மாதம் ரெண்டாம் தேதி கொடுத்துட்டோம் இதுல பிரேச சபை வந்து பெர்மிஷன் தாங்கள் ரெடி கொடுக்கறதுக்கு அண்டு அதுக்கு இப்போ ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒன்பது மூ ஒன்பதாம் மாதம் மூன்றாம் தேதில இருக்க கடிதம் இருக்குது இந்த ஃபுல் டீட்டெயிலை நான் போடுறேன் ஆஹ் நினைக்கிறேன் அவரோட கதைச்சு அவற்ற நியாயத்தையும் நாங்கள் போடுவோம் இந்த ஒரு ஒராளுடன் இதை போட்டால் அது வந்து ஒரு நியாயம்ல தானே அவற்ற கதையையும் அவர ரெக்கார்டிங்கையும் போடுவோம் அவர் எனக்கு சொன்ன நியாயம் என்னன்னு சொன்னால் அதுல இன்னொரு ஆள் பிரச்சனை பட்டு கொண்டிருந்ததான் தான் டிலே பண்ணு சொல்லி சோ

இதுல வந்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒரு விஷயத்தை அந்த பாதிக்கப்பட்ட முன்னாள் போராளியிடம் சொல்கிறார் சொன்னால் என்று உங்களுக்கு எந்த தேவை இருந்தாலும் என்னை நாடுங்கள் நான் அதற்கான ஏற்பாடுகளை செய்து தருகிறேன் என்று கூறிய அதே தருணத்திலே அவருக்கான அதாவது அவரு அவர் வஞ்சிக்கப்பட்டிருப்பது தொடர்பாக அல்லது அவருடைய தொழில் சம்பந்தமான விடயங்களுக்கு சரியான ஒரு தீர்வை பெற்றுக் கொடுக்கின்ற விதத்திலே அவருடைய நடவடிக்கை மிக நிதானமாகவும் நேர்த்தியாகவும் இருந்ததை அவதானிக்க கூடியதாக இருந்ததோடு பாதிக்கப்பட்ட அந்த முன்னாள் போராளி தன்னுடைய வேதனைகளையும் அந்த பட்ட அவலங்களையும் நேரடியாக நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களுடன் கூறியதோடு சரியான ஒரு தீர்வை நீங்கள் பெற்றுத் தருவீர்கள் என்ற நம்பிக்கையின் பிரகாரம் தான் உங்களிடம் வந்திருக்கின்றேன் இது தொடர்பாக பல அரச அதிகாரிகளிடமும் அரசியல்வாதிகளிடம் கூறியும் எந்தவிதமான பிரியோசனமும் இதுவரை எனக்கு கிடைக்கவில்லை என்கின்ற தன்னுடைய ஆதங்கத்தை அவர் வெளிப்படுத்தியதையும் அவதானிக்க கூடியதாக இருந்தது

தொலைபேசி வாயிலாக தொடர்பு கொண்டு அந்த இடத்திலேயே இருந்தவாறு நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் தீர்வு திட்டங்களை கொடுத்திருப்பது மக்களால் தெரிவு செய்யப்படுகின்ற ஒவ்வொரு தரம் செயற்பட வேண்டியது மக்களுடைய நலன் சார்ந்து என்பதற்கான உதாரணமாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா அவர்களுடைய செயற்பாடு இருந்திருக்கிறது என்பது அனைவரும் பார்க்கக்கூடியதாக அறியக்கூடியதாக இருக்கிறது நல்லது சொந்தங்களை மீண்டும் ஒரு தோப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்